சார், நான் ஆக்சுவலாக இன்னும் ஒரு வாரத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேன். என் தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆகிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. உங்கள் ஹோமில் நல்ல ரெப்புடேஷன் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவங்கள சேர்க்கறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அவங்களை சேர்த்துருவேன்.
நீங்கள் ஒரு கவலையும் படாதீங்க. எங்கள் ஹோமில் எல்லா ப்ரொசீஜருமே இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஃபுட்லாம் நாங்கள் கரெக்டான டைம் கொடுத்துருவோம். நர்ஸ்லாம் உங்கள் கூடவே இருந்து பார்த்துப்பாங்க. நீங்கள் ஒரு கவலையுமே படாதீங்க. டாக்டர்லாம் வந்து ஒன்ஸ் வீக் வந்து ஹெல்த்லாம் செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு கவலையுமே படாதீங்க. இந்த ப்ரொசீஜர் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க.
Okay madam, thank you madam.
Thank you sir.
அப்பா அம்மா சீக்கிரம் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணுங்க.
எங்கடா போகிறோம் நம்ம? ஏதாவது ட்ரிப் போகிறோமா என்ன?
இல்லை, உங்களை நான் ஹோமில் சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏன்பா?
இல்லை, நீங்கள் இங்கே தனியாக இருக்கீங்க, நான் வெளியே போய் அங்கே என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. உங்களை பார்த்துக்க ஆள் இருக்குன்னு தெரிஞ்சால் நான் நிம்மதியாக இருக்கலாம். அதான்.
எங்களை ரெண்டு பேரும் நாங்களே பார்த்துருக்கோம்டா.
இல்லை, நான் நிறைய தடவை யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன். உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கிறது எனக்கு சரின்னு தோணுது. நான் நிறைய தடவை யோசிச்சு பார்த்துட்டேன், இது கரெக்டான முடிவுன்னு எனக்கு தோணுது. நான் தான் சேர்ப்பேன்.
சரிப்பா, நம்ம பசங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம இருப்போம்.
நம்ம ரெண்டு பேருக்கு இதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லை. பொண்ணையும் கட்டி கொடுத்தாச்சு, புள்ளையும் இதுக்கப்புறம் செட்டில் ஆயிடுவான். நம்மள சரி புள்ளப்படியே நடக்கட்டும் எல்லாமே.
சரிங்க.
காட்சி 7. பெற்றோரின் நிலைமை.
என்னப்பா என்னம்மா ஒழுங்காக சாப்பிடவும் மாட்டீங்க, ஒழுங்காக தூங்கவும் மாட்டீங்க.
இல்லை, ரொம்ப நாளாக எங்கள் பசங்க கூடயே இருந்துட்டு இங்கே வந்து தனியாக இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்பா, நாங்கள் தான் இவ்வளோ பேர் கூட இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்? நாங்கள் நல்லா பார்த்துப்போம் உங்களை. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா பார்த்துப்போம். உங்கள் சொந்த பையன் இருக்க இடத்துல இருக்க மாரி நாங்கள் உங்களை நல்லா வச்சு பார்த்துப்போம். அதெல்லாம் எங்களுடைய கடமை. சரி வாங்க அப்பா அம்மா, நம்ம போய் சாப்பிட்லாம்.
அப்படின்னா இல்லைம்மா, எங்கள் பசங்க கூடயே ரொம்ப நல்லா இருந்து வாழ்ந்துட்டோமா, அந்த பாசத்துக்காக அவ சொல்கிறா.
சரிங்க அப்பா அம்மா, வாங்க நம்ம போய் சாப்பிட்லாம்.
காட்சி 8. மகனின் வெளிநாட்டு அலுவலகத்தில்.
ஹலோ அண்ணா, ஹலோ அண்ணா, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இந்தியாவுக்கு வர முடியுமா ப்ளீஸ்ண்ணா?
ஏன் என்னாச்சுமா? என்ன பிரச்சனையா?
ஆமாண்ணா, அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோண்ணா. ப்ளீஸ்ண்ணா, நீங்கள் சீக்கிரமாக வாங்கண்ணா.
ஏன் என்னாச்சு? அம்மாக்கு என்னாச்சு? என்ன பிரச்சனையா?
இல்லைண்ணா, அம்மாவுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா ப்ளீஸ்.
எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் நல்ல ஹாஸ்பிட்டல் தான்ண்ணா, எஸ்எஸ் ஹாஸ்பிட்டல்.
சரி இருமா, நீ பயப்படாத. அப்பாவையும் அம்மாவையும் பத்திரமா பார்த்துக்கோ. நான் அதை உடனே சீக்கிரமா கிளம்பி வரேன்.
ம் ஓகேண்ணா.
டாக்டர், டாக்டர், எங்க அம்மாக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை. Okay Mister Hari, let me explain about your condition of your mother Kamakshi. She has a been after restitutions of the children of here of the spend time.
சரி, எங்க அம்மாவுக்கு இப்போ எங்க இருக்கு? நான் அங்க போய் பார்க்கறது.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலை செய்யறதுக்கிட்ட போனாலே அவங்க சொல்லுவாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? டாக்டர் கிட்ட கேட்டா உங்ககிட்ட வர சொல்றாங்க. எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? பயமா இருக்கு எனக்கு.
ஆமாம், நானே உங்களை மீட் பண்ணணும்னு தான் நினச்சேன். இது நார்மலாக எல்லா ஃபேமிலிலையும் இருக்கிறது தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற ஹோமில் இருக்கிறவங்களே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து டக்குன்னு கூட இருந்துட்டு திரும்பி ஹோமு ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்தோடனே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ பேரண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்கறது வந்து பொருளோ இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. எப்பயுமே பாசம் கூட இருந்து அவங்கள பார்த்துக்கினாலே போதும். இப்போ வந்து நீங்கள் ஸ்கூலில் நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு தேவையானது ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களோட கஷ்டத்தை மறைச்சி கூட உங்களுக்கு வந்து எல்லாமே அவங்களோட கஷ்டம் தெரியாத உங்களை வளர்க்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்கூலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபீஸு, உங்கள் டியூஷன் ஃபீஸு எல்லாமே செய்கிறாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்தை தெரியாமல் உங்களுக்கு வளர்த்துருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து தனித்தனியாக போனவுடனே அவங்கள ஓல்டேஜ் ஹோமில் ஸ்கூல் ஹோமில் சேர்த்து விட்டோன்னே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுவே உங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் கூட இருந்து பார்த்துக்கினாலே அவங்க வந்து இதுலேருந்து ரிலீஸ் ஆவாங்க. அதனால ரெண்டு பேருமே கூட இருந்து கண்டிப்பாக பார்த்துக்குங்க.
அண்ணா, நம்ம எவ்வளோ பெரிய